ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Homemade Protein mix எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்லேயே நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்துக்கலாம். பச்சை பயிறு எடுத்துருக்காங்க. அது நல்லா தண்ணியில் போட்டு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண பச்சை பயிரெலாம் ஒரு வடியில் போட்டுறேன். தண்ணியெலாம் இறங்கினோடனே ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா தொடச்சிட்டு காய வச்சுக்கலாம். ஏன் தொடச்சிட்டு காய வைக்கிறேன்னா கொஞ்சம் சீக்கிரமாக காஞ்சிரும், அதனால் தொடச்சிட்டு காய வச்சுக்கிறேன். நீங்கள் முளை கட்டி செய்யணுன்னாலும் செய்யலாம். இது ஊற வைக்க தேவையில்லைங்க. நம்ம உடனே கழுவி அப்படியே வடி போட்டு துணியில் காய வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக காஞ்சிரும். அதே போல் நான் வந்து ஒரு 17 வகையான தானியங்கள் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய், ஜாதிக்காய், சுக்கு, உப்பு எல்லாம் மொத்தமாக சேர்த்து 21 பொருள் எடுத்திருக்கேன். அப்புறம் எல்லா தானியமுமே நான் நல்லா கழுவி காய வச்சுட்டேன். நம்ம 1 இயருக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா கழுவி காய வச்சு சுத்தமாக செஞ்சால் தாங்க அது நல்லாயிருக்கும். இல்லை கெட்டு போயிடும் அப்படியே வச்சிங்கன்னா. நான் கப் மெஷர்மெண்ட்டு காமிக்கிறேன், அதே போல் வெயிட்லேயும் காமிச்சிக்கிறேன். எந்த கப்பில் எடுத்தாலும் ஒரே அளவு எடுத்துக்கோங்க, ஒரே கப்பில் அளந்துக்கோங்க. பச்சை பயிறு அளந்துட்டேன். இப்போ சோளம் அளந்துக்கிறேன். ஒவ்வொரு தானியத்திலும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் இருக்குங்க. நம்ம ராகியில் பார்த்திங்கன்னா அயன், கால்சியம் எல்லாமே இருக்குது. அதே போல் பச்சை பயிர்லேயும் இருக்குது. இப்போ பாசிப்பருப்பு அளந்து எடுத்துக்கிறேங்க. அடுத்து ராஜ்மா போட்டுக்கிறேன். இப்போ பட்டாணி அளந்துக்கலாம். கப்பு மெஷர்மெண்ட் பாருங்கள், ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசப்படும். இப்போ காராமணி எடுத்துக்கிறேன். எல்லாமே இதே கப்பில் தான் இருக்கிறேன். இப்போ கம்பு எடுத்துக்கிறேன். கம்புலேயும் கால்சியம் ரொம்ப ஜாஸ்திங்க. இப்போ கொண்டக்கடலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே போல் கொள்ளு வந்து நல்லாவே வெயிட் லாஸ் கொடுக்கும். கருப்புளுந்து இடுப்பு எலும்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கோதுமை எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் இருக்குது. இப்போ கொள்ளு எடுத்துக்கிறேன். கொள்ளு எல்லாமே இந்த கப்பில் ஒவ்வொரு கப் எடுத்திருக்கேன். கொள்ளு மட்டும் ஒரு 2 கப்பு எடுத்துகிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கொள்ளு ஒரு 2 ஸ்பூன் இருக்குது, அதையுமே நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வெயிட்டில் அளந்துக்கணுனாலும் அளந்துக்கலாம், இல்லை கப் மெஷர்மெண்ட்னாலும் அளந்துக்கலாம். ராகி வந்து 4 கப் எடுத்துக்கிறேன். கொள்ளு வந்து 2 கப் எடுக்கிறேன், ராகி வந்து 4 கப் எடுக்கிறேன். மற்றதெல்லாம் ஒரு கப் அளவு தான் எடுத்திருக்கேன். அதே போல் நீங்கள் ஓவனில் வச்சு வறுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஓவனில் 1.5 நிமிஷம் 1.5 நிமிஷமாக வச்சுக்கோங்க. ஒட்டுக்காக வைக்க வேண்டாம். 1.5 நிமிஷம் வச்சு வெளியில் எடுத்து நல்லா கலக்கி விட்டுட்டு மறுபடியும் 1.5 நிமிஷம் வச்சிடுங்க. இப்போ வேர்க்கடலையும் அளந்துக்கிட்டேன். இப்போ ஜவ்வரிசி போட்டுக்கலாம். ஜவ்வரிசியும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்லி எடுத்துக்கிறேன். பார்லி நல்லா துணியில் போட்டு தொடச்சி எடுத்துக்கலாங்க. பார்லியில் ஒரு மாதிரி பவுட்ரு மாதிரி இருக்க பாருங்க, நல்லா தொடச்சி புடச்சி எடுத்துக்கலாம். பார்லியும் நல்லா வெயிட் லாஸ் கொடுக்குங்க.
பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். எல்லாமே அளந்து எடுத்தாச்சு. இப்போ வறுத்துக்கலாம். சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் வச்சு பாருங்கள், ஒரு மிதமான தீயில வச்சு கடாய் வந்து கொஞ்சம் அடிகனமான கடாயில் வச்சு வறுத்துக்கலாம். காராமணி வறுத்துக்கிறேன். 2 கடாயில் உங்களால் வறுக்க முடிச்சுன்னா 2 கடாயில் வறுத்துக்கோங்க. ஆனால் கருகி போகக்கூடாது. நான் ஒரு கடாயில் தான் வறுக்கிறேன், காமிக்கிறதுக்காக 2 கடாயை காமிச்சேன். பாருங்கள், காராமணிலாம் இந்த மாதிரி வறுத்துருக்கணும். ஒரு பருப்பு இந்த மாதிரி கருகி இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. நான் ஒவ்வொரு பருப்பும் வறுக்கும் போது காமிக்கிறேங்க, ஒவ்வொரு தானியங்களும். ஏன்னா கலர் மாறி இருக்கிறத காமிக்கிறதுக்காக ஒவ்வொரு தானியம் வறுப்படும் போது காமிக்கிறேன். இந்த தானியங்கள்லாம் வறுக்கிறதுக்கு எனக்கு 1.5 மணி நேரம் ஆச்சுங்க. சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் வச்சு தான் நான் வறுத்தேன். இப்போ ராஜ்மா போட்டுக்கிறேன். எல்லாம் போட்டோன்னு ராஜ்மாலாம் கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி வருங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ சோளம் போட்டுக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏதாவது தானியங்கள் உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்கலைன்னா வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், ஓவனில் வச்சு காமிக்கிறேன். நான் ஓவனில் வறுக்க கிடையாதுங்க, நான் கடாயில் தான் வறுத்தேன். சும்மா காமிக்கிறதுக்காக ஓவனில் வச்சேன். வறுக்கணுன்னா 1.5 நிமிஷம் வச்சுக்கோங்க. மறுபடியும் வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 1.5 நிமிஷம் வைங்க. வறுப்படலைன்னா மறுபடியும் 1.5 நிமிஷம் வச்சுக்கோங்க. இப்போ கோதுமை போட்டு வறுத்துக்கிறேன். எல்லாமே கழுவிட்டு வறுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்லியும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொள்ளு போட்டுக்கலாம். நிறைய இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக 2 தடவை போட்டு வறுத்துக்கலாம். ஒன்று இருந்தால் கொஞ்சமாக இருந்தால் ஒரே தடவை வறுத்துக்கலாம். நல்லா ஒரு மாதிரி படப்படன்னு வெடிக்கும். அந்த சமயத்தில் எடுத்துடலாம். இப்போ வேர்க்கடலை வறுத்துக்கிறேன். வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துடலாம். இது ஒவ்வொரு தானியத்திலும் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அதெல்லாம் சொல்லணுன்னா எனக்கு வீடியோ இப்போவே ரொம்ப லாங்காக இருக்குது வீடியோ. நான் கொஞ்சம் ஸ்பீடில் தான் வச்சுருக்கேங்க. ராகி வந்து நான் 2 தடவையாக வறுத்துக்கிறேன். நிறைய 4 கப் இருக்கனால 2 2 கப்பாக போட்டு வறுத்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சத்து மாவு புரோட்டீன் மிக்ஸ் எப்படின்னாலும் சொல்லிக்கலாங்க. இப்போ நான் வந்து ஏலக்காய் அளந்து எடுத்துக்கிறேன். 3 கிராம் எடுத்திருக்கேன். ஜாதிக்காய் 2 கிராம் எடுத்துக்கிறேன். ஜாதிக்காவும் ஏலக்காயும் நல்ல வாசனை இருக்குங்க. அதே போல் நம்மளுக்கு பாதாம் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு முந்திரி பிடிக்குன்னா முந்திரி கூட எடுத்துக்கலாம். இந்த பொருள் இந்த சத்து மாவு ஒரு தடவை அரைச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ், காம்ப்ளான் எதுவுமே வாங்க மாட்டீங்க. இப்போ நான் ஏலக்காய் வந்து ஃபஸ்ட்டு 3 கிராம் எடுத்தேன். மறுபடியும் ஒரு 2 கிராம் போட்டுக்கிட்டேன். எல்லாம் வறுத்து எடுத்தப்புறம் உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 2 டீஸ்பூன் சுக்கு போட்டுக்கிறேன். உப்பு போட்டோடனே ஸ்டவ் அணைச்சிட்டாங்க. ஸ்டவ் அணைச்சிட்டு தான் சுக்கு போட்டிருக்கேன். தொட்டு பார்த்தா நல்லா சூடாக இருந்தால் போதும் நம்மளுக்கு. எல்லா தானியம் பாருங்கள் வறுத்து எடுத்துட்டேன். இது நல்லா ஆற வச்சிடலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும்போது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதே போல் மிக்சி ஜார்லாம் ஸ்டவ் பக்கத்துலேயே வச்சுட்டேன். கொஞ்சம் இது வந்து கெட்டு போகாமல் இருக்கணும். நிறைய அரைக்கிற பாருங்க, கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது மிக்சி ஜாரில். அரைச்சது பாருங்கள், ஜலிச்சு காமிக்கிறேன். நல்லா கொரகொரன்னு இருக்குது. ஜலிச்சாலுமே பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா பெரிய கண்ணாக இருக்குது இந்த ஜல்லடை. நம்ம சின்ன கண்ணாக இருக்க ஜல்லடையில் ஜலிச்சுக்கணும். அதே போல் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள் நல்லா நைஸாக அரைப்பட்டுரும்.
எனக்கு அரைச்சி ஜலிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. சின்ன மிக்சி ஜாருனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சேன். பெரிய மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சேன். எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ ஜலிச்சிக்கிறேன். அரைச்சதெல்லாம் குப்புன்னு ஒரே பாத்திரத்தில் கொட்ட வேண்டாங்க, வேர்த்து போய் கெட்டு போயிடும். ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும், பேட் ஸ்மெல் வந்துடும். ஒட்டுக்கா போட்டிங்கன்னா தனித்தனியாக 2-3 தட்டு வச்சு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ ஜலிக்கும் போது நான் ஒரு பேப்பரில் வச்சு ஜலிச்சிக்கிறேன். இந்த மாதிரி திப்பிகள்லாம் மறுபடியும் போய் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு மறுபடியும் ஜலிச்சிட்டேன். எல்லாமே ஜலிச்சாச்சு. நம்மளுக்கு வேஸ்ட்டுன்றது பாருங்கள், ஒரு டீஸ்பூன் அளவு தான் வேஸ்ட்டு வந்திருக்கு. இதுதாங்க நம்மளுக்கு வந்த வேஸ்ட்டே. எல்லாமே நான் ஜலிக்கிறது அரைக்கிறது இதே போல் எல்லாம் செஞ்சேங்க. அதனால தான் எனக்கு ரொம்ப லேட்டாச்சு. பாருங்கள், எல்லாமே நல்லா அப்படி கை வச்சு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுறலாம். அப்போ தான் நல்லா காயும். நல்லா ஆறினப்புறம் தான் ஸ்டோர் பண்ணணும். அதுவும் கண்ணாடி ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து அப்படியே நம்ம குருமா குழம்பு செய்யும்போது போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். நான் வெயிட் காமிக்கிறதுக்காக பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டிருக்காங்க. கண்ணாடி ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். 1.5 கிலோ இருக்குது. இது வந்து 1/2 கிலோ இருக்குது. நான் டப்பா வெயிட் போக தான் வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக ஹெல்த்தியான புரோட்டீன் மிக்ஸ் சத்துமாவு எப்படினாலும் சொல்லிக்கலாங்க. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வீட்டிலே ரெடி பண்ணிட்டு இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு தண்ணி எடுத்து ஊற்றிருக்கேன். அந்த தண்ணியிலே கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கிட்டேன். ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு சர்க்கரை விருப்பப்பட்டால் சர்க்கரை வெல்லம் எதுனாலும் போட்டுக்கலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். இந்த புரோட்டீன் மிக்ஸ் போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம் ஸ்பூன் வச்சு. அப்படியே எடுத்து போடக்கூடாது. தண்ணியில் போட்டிங்கன்னா கட்டி கட்டி ஆயிரும். இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு தான் போடணும். தண்ணியில் கரைச்சிட்டு தான் அங்கே போடணும், அப்படியே போடக்கூடாது. மூடி வச்சுட்டோம் அதை. இப்போ கரைச்சதெல்லாம் எடுத்து தண்ணியில் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா கலக்கி விட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே நிறுத்திடலாம் ஸ்டவ்வு. இந்த அப்படியே வறுக்கும் போதே வீடு முழுசும் வாசனையாக இருக்கும். இந்த புரோட்டீன் மிக்ஸ் வந்து நீங்கள் செய்யும்போது நல்ல ஒரு வாசனை கொடுக்குங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ஏலக்காய் ஜாதிக்காய்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் அணைச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம வறுத்து தான் வச்சுருக்கோம் நல்லா. இப்போ கொதிக்க வச்சாலுமே நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். அடுத்து நம்ம பாலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதே போல் நம்ம வேலைக்கு போகிறவங்க ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டால் எப்படி கலக்கிக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு திக்னஸ் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. நான் 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு 4 வேணுன்னா 4 கூட போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் திக்கான பால் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பால் மிச்சப்படுத்தி வச்சுக்கிட்டேன். இப்போ அதுலேயே நான் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பாலுன்றனால 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். பால் பொங்கி வர ஸ்டேஜில் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுடலாம்.
கட்டிகள் தட்டக்கூடாதுங்க. நல்லா கலக்கிட்டு ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் அணைச்சிடலாம். முதலே பால் பொங்கிருச்சு, மறுபடியும் ஒரு கொதி வந்தால் போதும். அணைச்சிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் போடலாம். நாட்டு சக்கரை இல்லை பால் திரிஞ்சு போயிடும் சூடாக இருக்கும்போது, கொதிக்கும் போதே போட்டிங்கன்னா. நாட்டு சக்கரை போட்டு நல்லா கலக்கியாச்சு பாருங்கள். ஆற்றினா பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டுக்கு எல்லாமே டாட்டா சொல்லிடலாம், டாட்டா பை சொல்லிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு பாக்ஸில் ஆஃபீஸ்க்கு போகும்போது போட்டு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சு தண்ணி எடுத்து அந்த பவுட்ரில் ஊற்றணுங்க. பவுட்ரு தண்ணியில் போட்டிங்கன்னா கட்டியாயிரும். தண்ணி எடுத்து போட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கிக்கலாம். இல்லை ஒரு நம்ம வீட்டில் இருந்தால் விஸ்கு வச்சுக்கலாம். ஆஃபீஸ்க்கு போனால் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுடலாம். ஃப்ளாஸ்கில் ஊற்றி கூட எடுத்துகிட்டு போயிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய health mix ready. Thank you.